காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 39. முத்ராதிகாரி திட்டம். ஒருத்தன் சரியானபடி சனாதன தர்மத்தை புரிந்து கொண்டு அனுஷ்டித்து காட்டினால் அவனுடைய ஆச்சாரம், அனுஷ்டானம், விரதம், சம்பாத்தியம் முதலான எதுவுமே தன்னலனுக்காக இல்லை. ஆனால் இந்த உயர்ந்த தத்துவம் வெறும் தத்துவமாக புஸ்தகத்திலும் மூளையிலும் மட்டும் இருந்து கொண்டிருக்காமல் வாழ்க்கையிலே பிரகாசித்துக் கொண்டிருந்த தர்மம் எப்படியோ பிற்காலத்தில் வீணாகிவிட்டது. இதை மறுபடி புத்துயிர் ஊட்ட வேண்டும். இந்த உத்தேசத்தோடுதான் 1940இலிருந்து முத்ராதிகாரிகள் என்று தஞ்சாவூர் ஜில்லாவில் அநேகமாக எல்லா கிராமங்களிலும் நம் மடத்திலேயே ஒவ்வொருத்தருக்கு அதிகாரம் தந்து அவர் முயற்சியில் ஜனங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பொதுநலப் பணிகள் செய்ய ஏற்பாடு செய்தோம். அதிலே பூர்த்த தர்மம் என்று மேலே சொன்ன குளம் கிணறு வெட்டுகிற காரியங்களோடு இந்த தர்மமெல்லாம் பூர்த்தியாகிற பகவத் கைங்கரியங்களாகிற தேவாலய பாதுகாப்பு, ஏகாதசி புராண படனம் முதலியனவும் நன்றாக நடந்து வந்தன. கோயில் கோபுரங்களிலும் மண்டபங்களிலும் முளைத்திருக்கும் மரம் செடிகளை பிடுங்குவது, பிராகாரத்தில் நெருஞ்சி முள் முதலானதுகளை அப்புறப்படுத்துவது முதலான காரியங்கள் தேவாலய பாதுகாப்புக்காக செய்யப்பட்டன.